இது மரத்தின் கதையல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதை மரமே சாட்சி. இது நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ரொம்ப தேவையான ஒரு கதை. கடைசி வரைக்கும் கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சிறுவன் தினமும் வந்து ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடி பாடி விளையாடிட்டு போவான். அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரல. அங்க மரமும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது. சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து, ஏன் இவ்வளோ நாளாக வரல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுச்சு. என் நண்பர்கள் எல்லோரும் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் என்னிடம் மட்டும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னான் அந்த பையன் மரத்துக்கிட்ட. கவலைப்படாதே, இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்து போயிட்டு நீ கடையில் விற்று பொம்மை வாங்கிக்கோ அப்படின்னு அந்த மரம் சொல்லுச்சு அந்த பையன்கிட்ட. என்னை பார்க்க அடிக்கடி வந்து போயிட்டு இரு. அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்து சென்றான். மறுபடியும் அவன் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ஏங்கியது. பல வருடம் கழித்து ஒரு நாள் வந்தான். அவன் முகத்தில் கவலை தெரிந்தது. இப்போது அவன் வளர்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷம். வா, என்னிடம் வந்து விளையாடு, இந்த கிளையில் ஏறி அமர்ந்து பாட்டு பாடு அப்படின்னு அந்த மரம் சொல்லுச்சு. அதற்கு அவன், இல்லை, இப்போ எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு மனைவி குழந்தைங்கள் எல்லாம் இருக்காங்க, ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு இல்லை, வீடு வாங்க என்னிடம் பணம் இல்லை அப்படின்னு சொன்னான் அந்த மரத்துக்கிட்ட. அவர் சொன்னார், வளர்ந்துட்டார்ல, சின்ன பிள்ளையா இருந்து அந்த மனிதர் வந்து அவர் மரத்துக்கிட்ட அப்படி சொன்னார். மரம் உடனே சொல்லுச்சு, பரவாயில்ல, உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசு இல்லை, அதுக்கு பதிலாக என்னுடைய கிளைகளை வெட்டி எடுத்துக்கோ, அதில் ஒரு வீடு கட்டிக்கோ அப்படின்னு அந்த மரம் சொல்லிச்சான். அவனும் கோடாரியால் கிளைகளை வெட்ட தொடங்கினான். இப்படி ஒரேடியாக என்னை பார்க்காமல் இருக்காதே, முடிஞ்ச வர அப்பப்ப வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து என்னை பார்த்துட்டு போயேன் அப்படின்னு அந்த மரம் கேட்டுச்சு அந்த மனிதர்கிட்ட. வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்து சென்றான். அதற்கு பின் பல வருடங்கள் வரவில்லை. அவன் வருவான் வருவான் என்று மரமும் நித்தமும் காத்திருந்தது. பல வருடங்கள் கழித்து பார்க்க வந்தான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடியது. அவன் எப்போதும் போல் சோகமாக இருந்தான். ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது. என் மீன் பிடி படகு உளுத்து விட்டது. படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியவில்லை. அதனால் வருமானம் இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்றான். மரம் துடித்து போனது. நான் இருக்கிறேன், என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொள், இதை வைத்து நீ பெரிய படகு கட்டிக்கொள் என்றது. அவன் அடிமரத்தை வெட்டும்போது, மறக்காதே, வருடத்திற்கு ஒரு முறை என்றில்லாமல் எப்போதாவது என்னை பார்க்கவா அப்படின்னு மரம் சொல்லுச்சு மறுபடியும்.
ஆனால் அவன் வரவே இல்லை. மரத்துக்கு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போது அவன் வந்தான். தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் வந்தான். அவனை பார்த்து மரத்துக்கு அழுகையே வந்துவிட்டது. இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் பழங்கள் இல்லை, கிளைகள் இல்லை, அடிமரமும் இல்லை. உனக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமே இல்லை என வருந்தியது. அவன் சொன்னான், நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு பற்கள் இல்லை. வீடு கட்டவும் படகு செய்யவும் என்னிடம் சக்தி இல்லை. எனக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவைப்படுகிறது என்றான். அப்படியா, இதோ தரையில் கிடக்கும் என் வேர்களில் படுத்துக்கொள் என்றது. அவனும் அந்த வேர்களில் தலை வைத்து படுத்துக்கொண்டான். இந்த சுகத்துக்குத்தான் அந்த மரம் பல வருடங்கள் ஏங்கி தவித்தது. இப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது. அந்த மரம் ஆனந்த கண்ணீர் விட்டது. இது மரத்தின் கதை அல்ல, நம் பெற்றோர்களின் கதை. இந்த சிறுவனைப் போல் நாமும் சிறுவயதில் தாய் தந்தையோடு விளையாடுகின்றோம். வளர்ந்து பெரியவனானாலும் தமக்கென்று குடும்பம், குழந்தை என்று ஒதுங்கிவிடுகின்றோம். அதன் பின் ஏதாவது வேலை அல்லது பிரச்சனை என்றால்தான் அவர்களை தேடி போகின்றோம். நம்மிடம் இருப்பவையெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. நம்முடைய பாசம், அன்பு, அனுசரணையான 4 வார்த்தைகளை தவிர. அவர்கள் விரும்புவதும் அதைத்தான். நன்றி. வாழ்க வளமுடன்.